கர்த்தருக்கு பிரியமானவர்களே இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் உங்களுக்கு சமாதானம் சங்கீதம் பதிமூன்று ஒன்று கர்த்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர் எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் இரண்டு என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்த நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்மாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன் எதுவரைக்கும் என் சத்ரு என்மேல் தன்னை உயர்த்துவான் மூன்று என் தேவனாகிய கர்த்தாவே நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும் நான் மரண நித்திரை அடையாத படிக்கும் என் கண்களை தெளிவாக்கும் நான்கு அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாத படிக்கும் நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் கலிகூறாத படிக்கும் இப்படி செய்தள்ளும் ஐந்து நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன் உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் கலி கூறும் ஆறு கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் ஆமேன்